ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம். இன்றைக்கி நம்ம வெஜிடபிள் சாலட் பண்ணுறதுக்கு ஆனியன், டொமேட்டோ, கேப்சிகம், கேபேஜ் எல்லாம் எடுத்து வச்சுருக்கோம். அதோடு வந்து புதினா இலைகள் கொஞ்சம், அதோட வந்து மல்லாட்டைன்னு சொல்லக்கூடிய நிலக்கடலை, இது எல்லாத்தையும் நம்ம மிக்ஸ் பண்ணிவிட்டு சால்ட்டு போட்டு லெமன் கொஞ்சம் புழிஞ்சிட்டோம்னு சொன்னால் சூப்பரான சாலட் ரெடி ஆகிடும். மேலாக இந்த புதினா தலையை போட்டுட்டிங்கன்னு சொன்னால் அந்த தழைகள்லாமும் நல்ல வாசனை கொடுக்கும். இதோட மிக்ஸ் பண்ண அந்த டேஸ்ட் வந்து செமையாக இருக்கும். செஞ்சு பாருங்கள். அருமையான வெஜிடபிள் சாலட் ரெடி. நீங்களும் செஞ்சு பாருங்கள். நல்லா இருந்ததுன்னா ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.